Welcome to Sasi media. இந்த வீடியோவில் ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். ஒன்று, பிக் பாஸ் நடிகையை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணியிருந்தாங்க, அது என்ன அப்படிங்கிறதையும், அடுத்து பிக் பாஸ் போலவே இன்னொரு கேம் ஷோவும் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க, அது என்ன அப்படிங்கிற ரெண்டு அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு விஜய் அர்ச்சனா எல்லாருக்குமே தெரியும். ராஜாராணி சீரியலில் நடித்து புகழ் பெற்றவங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அதில் வெளியாக தான் நடித்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ்க்குள்ளே வந்தாங்க. பிக் பாஸில் சும்மா இருந்தவங்கள ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து சுரண்டி விட்டு அந்த சீசனை ஜெயிக்கிறதுக்கே அவங்க தான் காரணமாக இருந்தாங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களெல்லாம் இப்போ நம்ம திருப்பி அடிக்க வேண்டாம். பிரதீப் வெளில போனதுக்கப்புறம் அந்த இடத்த கரெக்டாக தக்க வச்சுக்கிட்டு ஏழாவது சீசனுடைய வின்னராக வளம் வந்தவங்க தான் விஜய் அர்ச்சனா. சரி, அதுக்கப்புறம் எட்டாவது சீசனில் அவங்களுடைய காதலராக இருக்கிற இப்போ வந்து ரெண்டு பேருக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. அருண் அருணும் வந்திருந்தார் இல்லையா? இவங்க ரெண்டு பேருமே இப்போ சேர்ந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அங்கே அண்ணாமலையார் அந்த மலையில் வந்து ஏறி இருக்காங்க. அந்த மலைக்கு யாரும் ஏறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சட்டம் போட்டிருக்காங்க, அங்கே யாரும் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அது தெரியுமோ தெரியாதோ அவங்க பாட்டுக்கு ஏறி அதுக்கப்புறமேட்டுக்கு அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து வேற போஸ்ட் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த நெட்டிசன்கள்லாம் தடைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு மட்டும்தானா, செலிபிரிட்டிக்கெலாம் கிடையாதா? வனத்துறை அதிகாரிகளின் கவனத்துக்கு வந்து இந்த வீடியோ போயிருக்கு. இதை பார்த்ததுக்கப்புறம் நேராக அவங்கள வர சொல்லி விளக்கம் கேட்டிருக்காங்க. தடை செய்யப்பட்ட பகுதியில் நீங்கள் ஏறினதுக்காக தலா ஐயாயிரம் ஐயாயிரம் அப்படின்னு சொல்லி பத்தாயிரம் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. அதை கட்டி முடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் ஒரு வீடியோவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நான் ஏறும்போது எந்த போர்டும் இல்லை, அந்த பக்கம் ஏறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லை, ஆனாலும் ஏறிட்டேன். ஏறும்போது எனக்கு ஈஸியாக இருந்தது, இறங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் ஃபஸ்ட்டு ஏறின மலை இதுதான் அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து மோட்டிவேஷ்னலாக பேசியிருக்காங்க. அவங்க தான் நல்லா பேசுவாங்களே, அதனால் நீங்களாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணணும். அப்படி அடுத்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இப்போ முடிஞ்சிருச்சு இல்லையா? பிக் பாஸ் மாதிரியே இப்போ ஒரு கேம் ஷோ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது லயன், அதாவது பிக் பாஸ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக லயன், லயன் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கேம் ஷோவுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி. ஃபிஃப்டினா அதில் வந்து கண்டஸ்டண்ட்டே ஐம்பது பேர் கலந்துக்க போகிறாங்க. அந்த ஐம்பது பேருமே சேர்ந்து ஒரு கேம் ஷோவில் இருக்க போகிறாங்க. அதாவது பிக் பாஸ் பதிலாக அதில் லயன்னு ஒருத்தர் இருப்பார். அதை ஹோஸ்ட் பண்ண போகிறது, அதாவது இது ஹிந்தி இங்கே நடக்க போகிறதுல ஹிந்தியில் அஜய் தேவ்கன் தான் வந்து அதை ஹோஸ்ட் பண்ணுற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க ஆல்ரெடி எல்லாம் உள்ளே போயிட்டாங்க, டாஸ்க்கெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அதை வந்து கிராண்ட் லான்ச் பண்ணி அதுக்கப்புறமா, அதாவது ஷூட்லாம் இப்போ போயிட்டு இருக்கு, ஒரு மூணு நாள் ஷூட் போயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை தான் கிராண்ட் லான்ச் அந்த இதெல்லாம் காமிச்சு அப்படியே தினைக்கும் வர மாதிரி காட்ட போகிறாங்க. இதில் ஓட்டிங் கிடையாது. நம்ம அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தவங்க முடிவு பண்ணி அனுப்புறது தான். பெரும்பான்மையான ஒரு முடிவு எடுத்து, அதாவது பெஸ்ட்டாக இருக்கிறவங்க யார் ஒழுங்கா இல்லையோ அவங்கள வெளில அனுப்புகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரூல் விதிமுறைகள் கிடையாது. இதோடைய அல்டிமேட் கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாஸ்க் மட்டும்தான். டாஸ்க்கை வந்து வெறித்தனமாக விளையாடணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு பேலஸ் மாதிரி, அரண்மனை மாதிரி ஒரு பில்டிங்கை வந்து எடுத்திருக்காங்க. செட்டையை போட்டாங்க. அதாவது ராஜா காலத்து அரண்மனை மாதிரி இருக்கும் அந்த அரண்மனை. அதெல்லாம் எடுத்து போட்டு இதில் கண்டஸ்டன்ட் எல்லாமே அங்கேயே தங்கியிருக்கணும். பிக் பாஸ் மாதிரி தான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அங்கே தங்கியே இருக்கணும், டாஸ்க் விளையாடணும். அதுலேருந்து வந்து என்ன, இதில் எல்லாருக்குமே பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். பாயிண்ட் வச்சுருக்கவங்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதில் மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஓட்டிங் கிடையாது, அதுக்கப்புறம் விதிமுறைகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சும்மாவே பிக் பாஸ் கேமே வெறித்தனமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் போட்டால் என்னத்துக்கு அவர் ரூலே கிடையாது. டாஸ்க்கு விளையாடணும், அதுவும் ப்ரொமோலாம் போடுறானுங்க பாருங்கள், அடிச்சுக்கிட்டு விளையாடுறானுங்க, கீழே கீழெல்லாம் விழுந்துக்கிட்டு வேறு லெவல் சம்பவமாக தான் இருக்க போகுது. எனக்கு ஓரளவுக்கு ஹிந்தி கொஞ்சம் தெரியும், ரொம்பலாம் கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக பேச கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதை கொடுக்கணும் அப்படின்னா இதை அப்டேட் நம்ம கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆடியன்ஸ் நமக்கு இருக்கணும். ஏன்னா உட்காந்து டைம் எடுத்து நம்ம அதை பார்த்து சொல்லணும் அப்படின்னா ஆடியன்ஸ் இல்லாமல் வெட்டியாக அதை சொல்ல முடியாது. ஏன்னா இங்கேயே தமிழ்நாட்டிலே பெரும் பஞ்சாயத்துகள் போயிட்டு இருக்கும், எலெக்ஷன் டைம் வேறு. பற்றி அப்டேட் இந்த ஃபிஃப்டி இந்த ஷோ பற்றி அப்டேட் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள். குறைஞ்சது ஆயிரம் லைக்கு மேலே வந்தால் கண்டிப்பாக நம்ம அதை பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.